யாரா இருக்கும்?
லவ்வராக தான் இருக்கும்.
லவ்வரா தான் இருக்குமா? யார் அந்த லவ்வர்? உங்களோட பாய் ஃப்ரெண்ட் அங்கே இங்கேயா இருக்கிறார். அப்போ கனடாவில் இருந்த கிஃப்ட் அனுப்பினார். இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இதே சொல்லுங்க, இது என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு. சரி, உங்களோட அன்புக்குரிய காதலருக்கு என்ன சொல்ல போறீங்க? இல்லை, இப்போ இவ்வளோ கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்புகிற அளவுக்கு யாரோ ஒரு ஆள் இருக்கும் தானே, இல்லையா? சும்மா அனுப்பியிருக்க மாட்டாங்க, யாரோ ஒரு விருப்பத்துக்குரிய ஆள், அன்புக்குரிய ஆள் ஒரு ஆளாக தானே இருக்கும். என்ற பேரில் இல்லாட்டி நாங்கள் மாறி வந்துட்டோம் மாதிரி இல்லை. உங்களுக்கு என்ன பேர்?
சாந்த்.
ஐயோ, அப்போ நாங்கள் மாறி வந்துட்டோமா?
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
ரைட், ஓகே, வணக்கம். நாங்கள் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஸ்டர் 26வது பிறந்த நாளை வந்து வீட்டில் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கும் சந்தோஷம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து சிஸ்டருக்கு எங்களுடைய இனிமையான பிறந்த தின நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். Happy birthday wishes.
Thank you.
அப்போ இன்றைய நாள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? சரி, அப்போ கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு, யார் அனுப்பியிருக்கிறாங்கன்றது தெரியுமா?
சரி.
தெரியாதா? சரி, அப்போ பெரிய ஒரு டாஸ்க் ஒன்று இருக்குது, வழியாக யோசிச்சு வைங்க யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? அப்ப அதுக்கு முதல்ல நாங்கள் இந்த செலிப்ரேஷனை முடிப்போம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிஃப்ட்டுகளை வந்து பார்ப்போம். சரியா? ஓகே ஓகே. ஆக்கள் பெற வேண்டியிருக்கா இல்லை தானே? ஆ, சரி சரி. ரைட்டு, இப்போ நீங்கள் கேக்கை கட் பண்ணுங்க. நான் 1 2 3 சொல்கிறேன், எல்லாரும் சேர்ந்துருக்கா பாட்டு படிச்சிருவோமா? சரியா? ஓகே, ரெடியா? பாடகர் உலாம். Okay, ready, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear sister, happy birthday to you. Right, கையாக ஆடுவோம். ரைட், சரி, ஓகே. நாங்கள் மீண்டும் இணைகிறதுல சந்தோஷம். இப்போ உங்களுக்கு என்னென்னு சொன்னால் ஒரு சில கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அது என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஏதாவது ஒரு ஐடியா வந்துட்டா? இன்னைக்கு இந்த சர்ப்ரைஸை வந்து யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஏதாவது ஐடியா வந்துட்டா?
இல்லை.
இல்லையா? வழியா யோசிச்சு பாருங்க. வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லையா?
இல்லை.
இல்லையா? சில நேரம் வந்து எதுக்குள்ளேயும் இருக்கலாம், சில நேரம் வெளிநாட்டிலையும் இருக்கலாம். வடிவா யோசிச்சு பாருங்க யார் யாருக்குன்னு சொல்லி. கதைக்கோணும், நீங்கள் தான் கதைக்கோணும். சரி, 26வது பிறந்த நாள் என்ன? சரி, இதுக்கு முதல் வேறு ஏதாவது கிஃப்ட்டுகள் வந்ததா இன்றைக்கு?
இல்லை.
இன்றைக்கு வர இல்லையா? சரி, அப்ப இன்றைக்கு கிஃப்ட் ஏதாவது வருமென்று எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்து நீங்கள். சரி, ஏண்டா உங்களுக்கு இப்போ கிஃப்ட் வந்திருக்கு. அதாவது ஒரு சிலர் அனுப்பியிருக்கணும், சில நேரம் ஒரு ஆள் அனுப்பியிருக்கலாம் அல்லது ரெண்டு பேரும் அனுப்பியிருக்கலாம். இப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. சும்மா இப்போ ஒருக்கா கெஸ் பண்ணுங்க பாப்போம், கிஃப்ட்டை பார்க்க முதல் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லையா?
இல்லை.
இந்த லண்டன், பிரான்ஸ், கனடா இல்லையா? வடிவா யோசிங்க, வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன் உங்களுக்கு, ஒருத்தருமே இல்லை. என்ன கண்டுபிடிக்கணும் நீங்கள், யாரா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். சில நேரம் இதுக்குள்ள ரெண்டு பார்க்குறாங்களாம் இருக்கலாம், சில நேரம் அதில் இருக்கிறாங்களாம் இருக்கலாம். ஏதாவது ஐடியா இல்லையா? சரி, இப்ப கொஞ்சம் யோசிங்க, நான் உங்களுக்கு அதை வந்த கிஃப்டை வந்து தாரேன். சரியா? கிஃப்டை பார்த்தா அப்புறம் சில நேரம் ஏதாவது ஒரு ஐடியா கொண்டு வரலாம். சரியா? ஓகே. ரைட், ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு பர்த்டே கேக் கொண்டு வந்திருக்கு. சரியா? இப்போ கேக்கை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்ட இல்லாத என்னென்னு சொன்னால் அதை பார்த்தா பிடிச்சிருவாங்க. அப்போ அதால் இதுவும் இருக்கட்டும், கடைசியாக நான் இதையும் காட்டுறேன். சரி, இதில் ஒரு இந்த கிஃப்ட் பேக்கோட கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டங்கள் வந்திருக்கு. என்ன கிஃப்டாக இருக்கும்? இதில் நிற்கிறார்கள், என்ன கிஃப்டாக இருக்கும்? ஏதாவது ஐடியா? சரி, நீங்கள் சொல்லுங்க பாப்போம், என்ன கிஃப்ட் இதுக்குள்ள இருக்குமென்னு.
தெரியல.
தெரியலையா? கொஞ்சம் பாருங்க, கெஸ் பண்ணி பாருங்க, ஏதாவது என்ன இருக்குமென்னு சொல்லி. ஐடியா இல்லையா? சரி, அப்போ நீங்களே பாருங்க என்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் இதை வந்து எடுத்து பாருங்க. சரி, சரி, ம், என்னவா இருக்கும்?
ப்ரெஸ்.
க்ரீம் வந்திருக்கா? சரி, இன்னொன்று இருக்கு பாருங்க, என்னண்டு என்ன இருக்கு?
அது மாதிரி.
ரெண்டு க்ரீம் வந்திருக்கா? சரி, ஓகே. இது என்னவா இருக்கும்? கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒன்று சொல்லணும். சரி, என்னவா இருக்குமெண்டு சொல்லுங்க பாப்போம், ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாப்போம், என்ன கிஃப்டா இருக்குமெண்டு. அங்க அங்க பார்க்குற சில நேரம் அதுக்கு எந்த யாரும் அனுப்பியிருப்பாங்களோ. சரி, இதையும் பாருங்க என்னண்டு பார்க்குறாங்களுக்கு தெரியணும் தானே என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி. என்ன வந்திருக்கு? ஆ, லிப்ஸ்டிக், நெயில் பாலிஷ் எல்லாம் வந்திருக்கு. அப்போ யாரோ நெருக்கமான ஒரு ஆள்லாம் அனுப்பியிருப்பாங்க போலோட எனக்குண்டா. கேர்ள்ஸ் யாரும் போலோட என்ன கேர்ள்ஸ் யாரும் அனுப்பியிருப்பாங்க போல தான் இருக்கு. ஏண்டா எல்லாம் மேக்கப் ஐட்டமாக வந்திருக்கு. அப்படியா? சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு. சரி, இதையாவது சொல்லுங்க என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு. இதில் வைங்க சரி. இது என்ன கிஃப்டாக இருக்கும்?
சொல்லுங்கள், என்ன கிஃப்டாக இருக்கும்?
போச்சா இருக்கா?
போச்சா? போச்சு இல்லை. சரி, இதையும் பாருங்க என்ன கிஃப்ட்டுண்டு. ரைட், வாட்ச் தான். பிடிச்சிருக்கா?
ஓ,
அதையும் காட்டிடுவோம் என்ன. ரைட், ஓகே. இன்னொரு கிஃப்ட் இருக்குது. இதை சொல்லுங்க, இது என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு? சாக்லேட்டா? ரைட், லவ் சாக்லேட் ஒன்று வந்துருக்கு. உடைச்சு பாருங்க என்ன இருக்குமெண்டு. சில நேரம் சரியாக இருக்கலாம், சில நேரம் பிள்ளையாக இருக்கலாமா. எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கா? என்ன வந்திருக்கு? ஹெட்ஃபோனா? ஹெட்ஃபோன் எல்லாம் வந்திருக்கு. அப்போ மனத்தியால மனத்தியாலமாக கதையும் கொண்டு சொல்லி தான் வந்திருக்கு போட. விடிய விடிய கதையும் கொண்டு வந்திருக்கு போடக்கா. சரி, இப்போ சொல்லுங்க பாப்போம், யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும்? இதுக்குள்ள வந்து சில நேரம் தலையாடி கொண்டிருக்கிறாங்களாம் இருக்கலாமா? நாங்களையும் இருக்கலாம். யாரா இருக்கும்?
லவ்வராக தான் இருக்கும்.
லவ்வரா தான் இருக்குமா? யார் அந்த லவ்வர்? யார் என்ன சொல்றீங்க? எனக்கு தெரியும் யார் அனுப்பினு.
கேரட்.
எங்களுக்கே இப்போ பேரோ இல்லை எந்த விவரங்களுமோ சொல்ல இல்லை. யார் அனுப்பியிருக்கிறேன்னு சொல்லி எந்த விவரங்களும் சொல்ல இல்லை. ஒரு கேர்ள் ஒரு ஆள்லாம் நடத்து கதைச்சவா.
ம்.
யாரா இருக்குமென்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
கேர்ளண்டா தெரியாது.
கேர்ளுண்டா தெரியாது யாருண்டு?
அப்படி ஒருவரும் இல்லை.
இல்லை, கேர்ளுண்டா சில நேரம் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். வெளிநாட்டில் ஒருத்தருமே இல்லையா? ஷோரா?
ஸோ
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, அப்படி ஒருத்தரும் இல்லை.
இல்லை.
100%.
ஓ,
இல்லை ப்ரோ, சொல்லிடுவோமா? கன நேரம் கொஞ்சம் மினக்கெடுத்துறோம் போடாக்கு.
சொல்லுங்க.
சொல்லவா? சரி, நான் சொல்ல இல்லை, இன்னும் ஒன்று இருக்கு. சரி, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு. இதை இப்போ உடைச்சா இதுலேயும் கண்டுபிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். அப்படி இதில் பேர் இருக்குன்னு தானே. அப்போ அதால் இதை உடைக்க முதல் கடைசியாக அவங்கள்ட்ட கேட்குறேன், நீங்கள்லாம் இப்போ கண்டுபிடிக்கணும் யாராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சொன்ன பேரில் ஒருத்தரும் உங்களுக்கு கிஃப்ட்டுகள் அனுப்பியில்லை. கடைசியாக ஒரு 2 பேரை கெஸ் பண்ணுங்க பாப்போம், யாரை அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. இல்லை, இப்போ இவ்வளோ கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்புகிற அளவுக்கு யாரோ ஒரு ஆள் இருக்குன்னு தானே, இல்லையா? சும்மா அனுப்பியிருக்க மாட்டாங்க, யாரோ ஒரு விருப்பத்துக்குரிய ஆள், அன்புக்குரிய ஆள் ஒரு ஆளாக தானே இருக்கும்.
லவ்வரா?
லவ்வர் தானா? யார் லவ்வர்? எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை, லவ்வர் அனுப்பி இல்லை. என்ன பேர் லவ்வர்? எனக்கு என்ன யாருன்னு தெரியா? எனக்கு அனுப்பினாக்கள் யாருன்னு தெரியா? எனக்கு பேர் விவரங்களோ இல்லாட்டி அவன் டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியா. ஃபோன் நம்பர் மட்டும் தான் தெரியும். என்ன பேர் லவ்வருக்கு? என்ன பேர்?
கரை.
கரணா? இல்லை, கரண் என்ற பேரில் வேற இல்லையே. கரண் என்ற பேரில் இல்லாட்டி நாங்கள் மாறி வந்துட்டோமோ தெரியல. உங்களுக்கு என்ன பேர்?
சாந்தா.
ஐயோ, அப்போ நாங்கள் மாறி வந்துட்டோமா? சரி, நிறைய குழப்பம் இல்லை. இதை உடைச்சி பாருங்க, உடைச்சி பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா சில நேரம் பிடிச்சிருவீங்களா யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியா. வெளிநாட்டில இருந்து உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. கனடாவில் இருக்கிற ஒரு போய் ஒரு ஆள் தான் அனுப்பினவர். கனடாவில் ஒருத்தரும் இல்லையா? மாமாக்கள் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் அங்கே இங்கேயா இருக்கிறார். அப்போ கனடாவில் இருந்த கிஃப்ட் அனுப்பினவர் கனடாவில் இருந்தா வந்து நிற்கிறார்.
இல்லை,
உண்மையை சொல்லுங்க, கன்ஃபியூஸ் பண்ணாம. சரி, இந்த போட்டோ யாருக்காவது அனுப்பினீங்களா? யாருக்கு இந்த போட்டோ யாருக்காவது அனுப்பினீங்களா?
எல்லார்கிட்டையுமே இருக்கு.
எல்லாரும் டைம் இருக்கா?
யார்கிட்டையும் சொல்.
சரி, ஒரு ஆள் தான் நிறைய கொப்பி பண்ணி நிறைய வச்சிருக்கிறார். அவர் தான் இதெல்லாம் அனுப்பியிருக்கிறார். சரி, பார்த்துருவோம் யார் அனுப்பியிருக்கிறேன். எல்லாரும் ஆர்வத்தோட நிற்கிறாங்க, யாரா அந்த ஜீவன் ரெண்டு. சரி, happy birthday wishes my love and வந்திருக்கு. யாரு? சரி, விஷஸ் பை கரண், உங்களுடைய அன்புக்குரியவர் தான் அனுப்பியிருக்கிறேன். சரியா? அப்போ எதிர்பார்த்துனீங்களா இதெல்லாம் பெருமண்டு? எதிர்பார்க்க இல்லையா? சரி, உங்களோட அன்புக்குரிய காதலருக்கு என்ன சொல்ல போறீங்க? ஆளை கூப்பிட்டு விடுறா அதில் கிட்ட கூப்பிடுறதா ஆளை? பிரதர் வாங்க இருக்கா ப்ளீஸ். அவார்டு ஆசை. ஓகே, சரி, கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருந்ததா? சரி, எல்லாமே அவர் தான் ஒன்றா ஒன்றா செலக்ட் பண்ணி இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லி தன்னுடைய அன்பு காதலிக்காக எல்லாம் செலக்ட் பண்ணியிருந்தவர். சரி, நன்றி பிரதர் உங்களுக்கும். அப்போ எல்லாம் பிடிச்சிருந்ததா? சரி, என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you. Okay, சரி, ஹக் ஒன்றும் இல்லையா? சரி, இந்தாங்க ஃப்ரேம். பிடிச்சிருக்கா ஃப்ரேம்? சரி, கேக்கையும் பார்த்துருவோம் என்ன. அதுலேயும் my love and இருந்ததால உங்களுக்கு கேக்கையும் முதலே காட்டல. ரைட், சரியா? கேக் பிடிச்சிருக்கா? ஓகே, சரி, நாங்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பிரதர் என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி இருந்தது இன்றைய நாள்? சந்தோஷமா இருந்ததா?
சரி, அவ கொஞ்சம் கூட குழப்பிட்டோம் போல என்ன? அப்படியா? சிஸ்டருக்கு நல்லா வேர்த்தோடு. சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் சிஸ்டருக்கு எங்களுடைய இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட வந்து கரண் பிரதருக்கும் எங்களுடைய ஸ்பெஷலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் கஸ்டமர்ன்றதை தாண்டி அவர் ஃப்ரெண்ட். அப்போ அதனால் வந்து இந்த இடத்துல அவருக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, வேறு எதுவும் இருக்கா? சரி, ஓகே, thank you so மச்சா. Thank you.